வணக்கம். நடந்து முடிந்த இந்த குரூப் 4 எக்ஸாம் பற்றி நிறைய பேசியிருக்கோம். குரூப் 4 எக்ஸாமில் நடந்த இஷ்யூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இனியும் நடக்கக்கூடாது, இந்த எக்ஸாமுக்கு நமக்கு வந்து ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக டிஎன்பிஎஸ்சியில் செய்ய வேண்டிய சீர்திருத்தம் நிறைய ரிஃபார்ம்ஸ் வந்து செய்யணும், கண்டிப்பாக பண்ணணும். அது பற்றியும் அண்ட் இந்த ஸ்டாண்டர்டான எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பராக நடத்துகிறத பற்றியும், குரூப் 4க்கு மெயினாக ரீ எக்ஸாம் வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சு ஒரு ஆர்ப்பாட்டம், ஓகே, அற வழியில் சென்னையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணி அதில் வந்து உங்களோட எதிர்ப்பையும் கொடுங்க, அந்த ஆர்ப்பாட்டத்துக்கான சப்போர்ட் கொடுங்க. டிஎன்பிஎஸ்சி பண்ணியிருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு எக்ஸாமை வந்து பார்த்திங்க அப்படின்னா எதிர்த்து குரல் கொடுக்கணும். Central government examination staff selection கமிஷனில் நடக்கக்கூடிய அந்த குறைபாடுகளெல்லாம் எதிர்த்து சென்னையில் டெல்லியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஓகே, டெல்லியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றா சேர்ந்து அவ்வளோ பெரிய இஷ்யூஸ் வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. 2 வீக்ஸாக அது போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அவங்க வந்து மினிஸ்டர்ஸ்லாம் வந்து எஸ்எஸ்சியோட சேர்மன்லாம் வந்து சொல்கிறாங்க, எங்கே எங்கெல்லாம் இஷ்யூ நடந்திருக்கோ அங்கே வந்து நாங்கள் திரும்ப ரீ எக்ஸாம்ஸ் வந்து அவங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறோம். எல்லாத்துக்கும் இல்லை, யார் யாருக்கெல்லாம் இஷ்யூ நடந்ததோ அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரீ எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சேம், ஸோ நீங்கள் வந்து அவங்க பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் நம்மளால் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது அப்படிங்கிறத யோசிங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நமக்கு ரீ எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்துங்க.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வேக்கு, எஸ்எஸ்சிக்கு நிறைய போராட்டங்கள் அங்கே பண்ணியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு நம்ம அந்த மாதிரி வந்து கண்டுக்காமல் போனோம் அப்படின்னா இனி வரக்கூடிய தேர்வுகளை நம்ம கண்டிப்பாக வந்து கஷ்டப்படணும். சரியா? எக்ஸாம்ஸ் கேன்சல் பண்ண மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் போய் அடுத்த எக்ஸாம்ஸ் படிங்க. இந்த எக்ஸாம் ஒரு ஸ்டாண்டர்டான எக்ஸாம்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் போய் ப்ரிப்பேர் பண்ணுங்க. சரியா? உங்களை யாரும் தடுக்க போகிறது கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸாம் படிங்க, நெக்ஸ்ட் எக்ஸாம்ஸ் படிங்கன்னா எவ்வளோ எக்ஸாம்ஸ் படிப்பீங்க? எங்கே படிக்கணும்? ஸ்கூல் புக்கில் படிக்கலாம், எவ்வளோ படிப்பீங்க? இவங்க எங்கேருந்து கேட்பாங்கன்னே தெரியாதே. நாங்கள் இதை தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு வழி இருந்தால் அதை நோக்கி நாங்கள் போகலாம். எந்த வழியுமே இல்லைன்னா எதை நோக்கி போகிறது? எங்கேருந்து வேணாலும் கேட்போம், எப்படி வேணாலும் கேட்போம் அப்படின்னா பாதிக்கு எழுதுனவங்களுக்கு தெரியும் இந்த எக்ஸாமோட லெவல் என்னன்னு தெரியும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இது பண்ணுங்க, அவ்வளோதான். சும்மா அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்த வருஷம் பாதிக்கப்பட போகிறது நீங்களாக தான் இருப்பீங்க. இந்த ஒரு எக்ஸாம்ஸ் கிடையாது. அடுத்து குரூப் 2ல வரும். குரூப் 2ல இன்னும் இதே மாதிரி ஒரு அடி விழுந்தாதான் நம்ம வந்து போய் உட்காருவோம் பார்ப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா குரூப் 2க்கும் அமைதியாக போயிட்டு எழுது, என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எப்போ வேணாலும் சிலபஸை மாற்றட்டும், எப்படி வேணாலும் கொஷின்ஸ் வந்து கேட்கட்டும், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, அடுத்து மறுபடியும் வந்து அடுத்த வருஷத்துக்கு வேற ஒரு சிலபஸ் கொடுங்க, அடுத்து வந்து வேற ஒரு கொஷின் பேப்பர் வேற ஒரு பேட்டர்னில் எடுக்கட்டும். எங்கே வேணாலும் இன்னைக்கு ஒரு 4-5 புக்கில் வெளியே இருந்து எடுத்தாங்க, நாளைக்கு அடுத்த ஒரு எக்ஸாம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு 4-5 புக்கில் இருந்து கொஸ்டின்ஸ் எடுக்கட்டும். எங்கே போய் படிப்பீங்க? எவ்வளோ புக்ஸ் வாங்குவீங்க? இல்லை எதை வாங்கணும் எதை படிக்கணும்னு தெரியுமா? ஸோ கண்டிப்பாக வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணணும். ரைஸ் பண்ணாமல் இருந்தீங்க ஆக்சுவலாக டிஎன்பிஎஸ்சி இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லியிருக்கணும். பட் டிஎன்பிஎஸ்சி இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கிறதே வந்து ஒரு பெரிய பிரச்சனை. நீங்கள் குரூப் 2 படிக்கிறவங்களாம் படிங்க, பட் நாளைக்கு உங்களுக்கு குரூப் 2க்கும் ஒரு இஷ்யூ நடக்கும்போது இந்த குரூப் 4க்கு இன்றைக்கி நடந்த இஷ்யூ மாதிரியே குரூப் 4க்கும் நடக்கும், அடுத்த எக்ஸாம்ஸ்க்கும் நடக்கும், அடுத்தடுத்து வரும். 4-5 வருஷமாக படிச்சுட்டு இருந்து இந்த எக்ஸாம் ஏதாச்சும் கிளியர் பண்ணிட மாட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆஸ்பிரன்ஸோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அவங்களோட லைஃப் ஏற்கனவே 4 வருஷம் போயிடுச்சு, இன்னொரு வருஷம் போச்சு, திருப்பி அடுத்த வருஷம்னா உறுதியாக சொல்ல முடியுமானா அதுவும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து கொடுத்து, அதான் என்னால் ஸ்கூல் புக்லேருந்து என்னால் கொஸ்டின்ஸ் எடுக்க முடியல அப்படின்னா நான் எங்கேருந்து வேணாலும் கொஸ்டின் எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால், என்னால் கொஸ்டின் கிரியேட் பண்ண முடியல அதனால் நான் எங்கேருந்தே எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தா என்ன பண்ண முடியும்?
எதிர்ப்பை நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்தே ஆக வேண்டும். சரியா? கண்டிப்பாக நீங்கள் சொன்னது உண்மைதான். எதிர்ப்பு கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். நான் ஏன் வரணும், யாராவது போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்களேன்னு நினச்சிங்கன்னா அவங்க போய் பார்ட்டிசிபேட் பண்ணட்டும். சரியா? ஆனால் உங்களுக்கு அந்த மாற்றம் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் போய் ஆகணும். சென்னையில் ஒரு 13ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடக்குது, புதன்கிழமை. சரியா? செகண்ட் நடராஜ் சார் வந்து அதில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த குரூப் 4 எக்ஸாம்ஸ் எழுதி முடிச்சவங்க அங்கே போயிட்டு ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நிறைய பேர் வரும்போது தான் இது வந்து கொஞ்சம் வந்து எல்லாத்துக்கும் வந்து தெரியும். கொஞ்சம் இஷ்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த லெவலுக்கு வந்து போகும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி பேசுவாங்க. ஸோ இதுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்கு டிஎன்பிஎஸ்சி முன் வருவாங்க. அடுத்து குரூப் 2க்கு இந்த மாதிரி ரிப்பீட் பண்ண மாட்டாங்க. குரூப் 4க்கும் ஒரு ஜஸ்டிஸ் வந்து கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட் டைம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நிறைய இது ஒரு இஷ்யூ மட்டும் கிடையாது, நிறைய இஷ்யூஸ் வந்து போயிட்டு இருக்கு. ப்ராப்பராக டைமிங் கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறதில்ல, முன்னாடியே வாங்குறது, எக்ஸாம்ஸ் ப்ராப்பராக கண்டக்ட் பண்ணுறதில்ல, கொஸ்டின்ஸ் வந்து லீக் ஆகுறது, ஸோ எவ்வளவோ இஷ்யூஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு டைமும் இதனால் வந்து பாதிக்கப்படக்கூடியது உண்மையாக படிக்கக்கூடிய மாணவர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இதில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், கொரோனா டைம் பீரியட்லேருந்து படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், 2020லேருந்து படிச்சிருக்கவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு அப்புறம் இருந்து படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், எத்தனை வாட்டி சிலபஸ் சேஞ்ச் ஆயிருக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு டைமும் அடாப்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. போன டைம் ஒரு மெயின்ஸ்க்கான ஒரு சிலபஸ் இருந்தது, இப்போ ஒன்று இருக்குது, இன்னைக்கு ஒரு ப்ரிலிம்ஸ்க்கான சிலபஸ் இருக்குது, அடுத்து ஒன்று மாற்றிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஒரு சிலபஸ்னால் ஒரு 4-5 வருஷத்துக்கு அப்படியே வைங்க, எதுக்கு அடிக்கடி மாற்றுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உடனே மாற்றுறது, ஒரு டைமே கொடுக்கறதில்ல. சரி ஓகே இது இலக்கணம் தான் கொடுத்துருக்காங்க, சரி ஓகே ஈஸியாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சி போனால் ஒரு 10th லெவலில் தான் இருக்கும், அந்த எக்ஸாம் தானே கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு போனால் நீங்கள் 10th லெவலுக்கே இல்லாமல் ஏதோ ஒரு லெவலுக்கு கேட்டு வச்சிங்க அப்படின்னா யார் அதை எழுத, எங்கிருந்து படித்து எழுதுவாங்க, யார் எழுதுறது அதை? ஸோ உங்கள் சப்போர்ட் வந்து கண்டிப்பாக முக்கியங்க. சரியா? ஸோ நம்ம மெயின் சேனல்லையும் இதை பற்றி வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அதில் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன், அதனால் நோட்டிஃபிகேஷன் வராது. அதனால தான் வந்து எந்த சேனல்லையும் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ புதுசாக பார்க்குறவங்க சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்டேட்ஸ் ஏதாவது இருந்தால் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நம்ம பதிவு செஞ்சுட்டே தான் இருக்கணும். ஐ மீன் இப்போது நீங்கள் வந்து இதை பற்றி பேசாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து பாதிக்கப்பட போகிறதும் வேறு யாரும் இல்லை, நம்ம தான், நீங்கள் தான், ஆஸ்பிரண்ட் தான், ஆஸ்பிரண்ட்ஸ் தான். கண்டிப்பாக இந்த இஷ்யூ வந்து ஒரு பெரிய அளவில் இருக்கும். உங்களுக்கு அந்த பாதிப்பை நீங்கள் உணராமல் இருந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து மறுபடியும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஸோ எவ்வளோ பேர் வந்து முடிஞ்ச வரைக்கும் ரீ எக்ஸாம்ஸ் வேணும், கண்டிப்பாக அதுக்கான குரல் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொடுங்க. ஆக்சுவலாக இந்த டைம் வந்து ஒரு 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 யூனிட்டியே இல்லை அப்படிங்கிறத எனக்கு தோணுது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4க்கு வந்து ட்ரெண்டிங், அந்த ட்விட்டரில் அந்தளவுக்கு ட்ரெண்ட் பண்ணோம், பண்ணிட்டு அது வந்து ட்ரெண்ட் ஆகி மீடியாலாம் பேசி வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குலாம் நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து போன டைம் கேட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி எழுதி போனவங்க சப்போர்ட் பண்ணவங்களா அவங்களும் சப்போர்ட் பண்ணணும். நமக்கு ஏற்கனவே எழுதுனவங்க, இந்த டைம் எழுதுனவங்க, ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்க எல்லாரும் தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் நீங்கள் அடுத்தடுத்து குரூப் 4 இருந்தீங்கன்னா குரூப் 2 எழுத போகிறீங்க. ஸோ எல்லாத்தோட சப்போர்ட்டுமே இதில் வந்து வேணும். எல்லாரும் தங்களுடைய உணர்வு கண்டிப்பாக நீங்கள் வந்து அங்கே வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு விஷயம். ஸோ அங்கே போய் யார்கிட்டையும் சண்டை போடுறது கிடையாது. ஸோ இது இந்த ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோம், இதுக்கு ஆதரவாக வந்து நில்லுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரியா? இது தலைமை தாங்கிறதுக்கு தலைமை தாங்கி நடத்திக்குவாங்க. சரி, அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. அவங்க ஒன்றும் அதை வந்து அவங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக அவங்க வந்து பெனிஃபிட் ஆக போகிறது கிடையாது. ஸோ உங்களுக்கான அது பெனிஃபிட் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் கொடுக்கலாம். ஸோ அதுதான் வந்து திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய ஒரே விஷயம். எதிர்ப்பை வந்து கண்டிப்பாக உங்களுடைய இது வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண இல்லை. டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு ஸ்டாண்டர்டை வச்சிருக்கிறது உடனே சிலபஸை மாற்றினா ஒரு சிலபஸ்க்குள்ளே இருந்து வெளியே எங்கேருந்து வேணாலும் கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை யாருமே எதிர்பார்க்கல, எக்ஸ்பெக்ட் பண்ணதே கிடையாது. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. தாராளமாக வந்து நம்ம இதை வந்து ரைஸ் பண்ணலாம். எவ்வளோ இஷ்யூஸ் ஆன்சர் கீ போடுறாங்க, 20-25 கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முரண்பாடாக இருக்கு. அப்போ என்ன பண்றது? ஒரு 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 கேள்விகள் தமிழ்ல வந்து இவ்வளோ பிரச்சனை. இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டா 20-25 கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து கொஷினே வந்து தப்பா இருக்கு, ஆன்சர் கீ வர மாட்டேங்குது, தப்பா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ இஷ்யூஸ் இருந்தா எப்படி இது வந்து ஒரு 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 ஸ்டாண்டர்டான ஒரு எக்ஸாமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ற ஒரு ஸ்டாண்டர்டான எக்ஸாமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்மளால சொல்ல முடியும்? கண்டிப்பா இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான எக்ஸாமினேஷனாக இருக்கவே முடியாது. இதில் உண்மையான திறமை அப்படிங்கிறது இங்க சோதிக்கப்பட்டு தான் வேலைக்கு எடுத்துட்டு போறாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்படி ஒரு எக்ஸாமினேஷன் இருந்தால் எப்படி எல்லாத்துக்குமான ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும்? எல்லாருக்குமான சம வாய்ப்பு எங்கே இருக்குது இதுல? ஸோ கண்டிப்பாக இது சம்பந்தமாக கொஷின் வந்து ரைஸ் பண்ணி ஆகணும். ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து கொடுங்க. ரீ எக்ஸாம் பற்றின உங்களுடைய குரல் வந்து அதுக்கு ஆதரவாக இருக்கணும். ஸோ அதுக்கு ஆதரவாக எவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான விஷயங்களை ஷேர் பண்ணி அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க.
சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ஏதோ ஒரு ஜாலியாக வந்து ஒரு டூர் போகிற மாதிரி நினச்சி போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வாங்க. சரியா? ஒரு ஹாஃப் அ டே போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் வந்து நீங்கள் வந்து சரி குரூப் 4ல் இருக்கிற ஒரு ப்ரெஷர்லேருந்து வெளியே போகிறோம் அப்படின்னு நினச்சேன், அந்த டென்ஷன்லேருந்து சரி இதை பற்றி யோசிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி கூட போயிட்டு நீங்கள் வந்து அட்டன் பண்ணிட்டு வாங்க. சரியா? அதுதான் நம்ம வந்து உங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணி சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம். எங்கள் சைட்லேருந்து எவ்வளோ பேசினாலும் ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து குரூப் 4 எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கிடைக்கும். டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரீ எக்ஸாமினேஷனோ அதுக்கான விளக்கமோ அவங்க எதுனாலும் அவங்க வாயை திறந்து பதில் சொல்லணும். டிஎன்பிஎஸ்சி சேர்மன் வந்து பேசணும் அப்படின்னு நினச்சா அவங்களா வந்து பேசலை, 1 மந்த் ஆகிடுச்சு ஒன்றுமே பேசலை அப்படிங்கும்போது பேச வச்சு தான் ஆகணும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் இருக்கணும். ஓகே, ஸோ இதை பற்றி இன்னொரு வீடியோவில் வேறு ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. ஓகே, சும்மா நீங்கள் வந்து யூடியூப்பில் உட்காந்து கமெண்ட் பண்ணுறதுனால மட்டும் இங்கே வந்து வெளிப்படை எல்லாத்துக்கும் போய் தெரிய போகிறது கிடையாது. ஸோ அந்த இடத்துல வந்து உங்களோட சப்போர்ட் கொடுக்கணும். 100 பேர் 200 பேர் வந்தாலுமே அது வந்து ஒரு பெரிய வேல்யூ தான். ஸோ அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னும் ஒரு மாற்றத்தை தரும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக இது வந்து வெற்றி அடையும். திரும்ப நமக்கான ஒரு நல்ல அப்டேட் கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். Thank you.